Hi friends, welcome to Fabulous Chef. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான டேஸ்டியான கிராமத்து ஸ்டைல் கோழி பெரட்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்பவே ஒரு டேஸ்டியான ரெசிபி. ஸோ இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் இன்னைக்கு 1 கிலோ அளவுக்கு கோழி எடுத்திருக்கேங்க. அது மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. 20 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியை நறுக்கிக்கோங்க. 15 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. அதை விதையெல்லாம் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. 3 துண்டு பட்டை, ஒரு 8 துண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. ஒரு 4 ஏலக்காய் எடுத்துக்கலாம். ஒரு துண்டு கல்பாசி எடுத்துக்கோங்க. ஒரு கை நிறைய கருவேப்பிலையும் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வடசட்டி வச்சுக்கோங்க. அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் தான் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி நீங்கள் சமையல் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டும் எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கல்பாசி எல்லாத்தையுமே எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற 15 வரமிளகாயை சேர்த்துக்கலாம். அதில் இருக்கிற விதையை நீக்கிக்கோங்க. இப்போ அது நல்லா வணக்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெயில் சேர்த்ததுமே உங்களுக்கு அந்த நல்ல ஒரு கலர் வந்து கிடைக்கும். அது கூடவே ஒரு கை நிறைய கருவேப்பிலையும் அந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, மீடியமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற அந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 20 சின்ன வெங்காயம் கிட்ட சேர்த்துருக்கேங்க. அதையும் நல்லா வணக்கிக்கோங்க. அந்த சின்ன வெங்காயமெல்லாம் நல்லா ஒரு பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் நம்ம வணக்கிக்கலாம். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா நீங்கள் வரமிளகாயோட அளவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம வெங்காயமெல்லாம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா வணக்கிக்கலாம். இந்த கிராமத்து ஸ்டைல் கோழி பெரட்டல் ரசம் சாப்பாட்டுக்கோ இல்லாட்டி தயிர் சாப்பாட்டுக்கோ கூட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கிற அந்த கோழியை சேர்த்துக்கலாங்க.
கோழியை கழுவுறப்போ எப்போவுமே கொஞ்சம் உப்பு மஞ்சள் சேர்த்து பெரட்டி நல்லா கழுவிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கவுச்சி வாடையெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு சமைக்கிறப்போ. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா மீடியத்தில் வச்சு ஒரு தட்டு போட்டு இந்த மாதிரி மூடி வச்சிடலாங்க. அந்த கோழி நல்லா வேகட்டும். பாருங்கள், கோழி வேக வேகவே அதுவே தண்ணி விட ஆரம்பிச்சிடும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற தேவையில்லை. அடுப்பு மட்டும் ஹையில் வைக்காதீங்க. அப்போ உங்களுக்கு தண்ணியெல்லாம் சீக்கிரம் வத்திரும், கோழி வேகாது. ஸ்லோவில் வச்சுக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது நல்லா கோழி பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. அந்த தண்ணியிலேயே நம்ம கோழி நல்லா வெந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இந்த வரமிளகாய் தூள் சேர்க்குறப்ப நம்மளுக்கு ஒரு நல்ல கலர் கிடைக்கும் அந்த கோழிக்கு. இப்போது ஒரு முடி தேங்காய் எடுத்துக்கலாங்க. அந்த தேங்காயை நல்லா அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அந்த தேங்காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்பவும் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ அதை நல்லா அரைச்சி திக்கான தேங்காய் பாலை வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம கோழியெல்லாம் நல்லா வணங்கி வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த திக்கான தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டைல் கோழி பெரட்டல் சப்பாத்திக்கு கூட ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்து அந்த கிரேவியை நிப்பாட்டிடலாம். இல்லை உங்களுக்கு பெரட்டல் மாதிரி வேணும்னா அது கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சிங்கன்னா நல்லா எல்லாமே திக்காகி நல்லா பெரட்டு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணிடலாங்க. பாருங்கள், நம்ம கோழியெல்லாம் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. நான் இன்னைக்கு பெரட்டல் மாதிரி செய்கிறனால கொஞ்சம் நல்லா வத்த விட்டுறேன். பாருங்கள், அந்த குழம்பு எல்லாம் நல்லா வத்தி வருது. நல்லா நம்ம கிரேவி திக்கானதுக்கப்புறமா கடைசியாக நம்ம கொஞ்சம் மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கை நிறைய பொடியாக மல்லித்தழையை கட் பண்ணி அதை அப்படியே மேலே தூவி விட்டுடலாங்க.
இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம கிரேவி நல்லா திக்கானதும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான கிராமத்து ஸ்டைல் கோழி பரட்டல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Fabulous Chef கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை சீக்கிரமாக சந்திக்கிறேன்.